அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லிருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது ஒரு திருமணம் அப்படிங்கிற அமைப்பு தான். திருமண அமைப்பில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறதும் கல்யாணம் தாமதமாகிறதும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, நாலாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, இந்த 4 இடம்தான் நம்மளுடைய திருமணத்தை தீர்மானிக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம் தான் அமைத்து கொள்ளக்கூடிய குடும்பஸ்தானம், தான் அமைத்து கொள்ளக்கூடிய வருமானஸ்தானம். அப்போது நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் ஈட்டுவதும் இந்த இரண்டாம் இடமே, நம்மளுடைய குடும்பம் அமைச்சு தர்றதும் இந்த இரண்டாம் இடமே. இந்த இரண்டாம் இடத்து அதிபதி, இந்த இரண்டாம் இடத்து அதிபதி எந்த இடத்துலையுமே உங்களுக்கு பகையாகவோ பாதகமாகவோ திதி சூன்யத்தில் மாற்றுறதோ நீச தொடர்போ இருக்கக்கூடாதுங்க. நாலாம் இடம், நாலாம் இடங்கிறது தன்னுடைய சுகஸ்தானம், சுகஸ்தானாதிபதி. வீடு, மனை, வண்டி, வாகனம், தான் அனுபவிக்கக்கூடிய சுகம் அத்தனைக்கும் காரணம் இந்த நாலாம் அதிபதி. இந்த நாலாம் அதிபதி உங்களுக்கு போய் கெடுதலான ஒரு இடத்துல போய் நிற்கக்கூடாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நீச தொடர்பு இருக்கக்கூடாது, ஒரு பாதகாதிபதியினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது, ஒரு 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய சாரம் பெற்றிருக்கக்கூடாது, திதி சூன்யத்தில் மாட்டிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பில், இந்த மாதிரி ஒரு கெடுதலான அமைப்பில் போய் சிக்காமல் இருந்து ஒரு நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு திருமணம் விரைவில் நடந்துடும், லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இது வந்து நாலாம் இடத்த அதிபதி. அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம், கணவனுக்கும் மனைவியும் மனைவிக்கு கணவனும் உள்ள இடம். இந்த இடத்துலையுமே அதே மாதிரி தானுங்க, நீச கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது, 6, 8, 12 தொடர்பு இருக்கக்கூடாது, பாதகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது, திதி சூன்ய பெற்ற கிரகம் திதி சூன்யத்தை சிக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலும் இந்த கலஸ்திரம் சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை விரைவில் அமையும். இதெல்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், இதெல்லாம் இந்த இதில் ஏதாவது 2, 4, 7 தான் ஒரு திருமணத்தை தீர்மானிக்குதுன்னு சொல்கிறேன். இதெல்லாம் ஏதாவது ஒரு சிக்கலை சிக்கிருச்சு அப்படின்னு இவன் கல்யாணம் ஆகாதுன்னு இல்லை, அப்படி இல்லை இல்லைங்க. லக்னாதிபதி நான் சொல்லக்கூடிய எல்லா பதிவுலையும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதிக்கு முழு பலன் தருவேன், முழு பவர் தருவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லா எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கிறது லக்னாதிபதி தானுங்க. அந்த லக்னாதிபதி தான் இத்தனையும் சமாளிப்பார். இது கிடைக்கு அப்படின்னாலும் சரி கிடைக்குன்னு ஏற்றுக்கும், இது கிடைக்காதனாலும் கிடைக்காதுன்னு அதையும் மனசு ஏற்றுக்கிறது லக்னாதிபதி தானுங்க. அப்போ இந்த லக்ன பலம் தானே முக்கியமாக இருக்குது. அப்போ இந்த லக்னாதிபதியும் இந்த திருமண அமைப்புக்கு காரணமே. ஜாதகத்தில் திருமணம் லேட் ஆகுது அப்படி இப்படின்லாம் பார்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த திருமணம் லேட் ஆகுதுன்னா லக்ன பலம் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் விரைவில் கூடி வரும். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.